கையில தான் வச்சிருவா ஜிலேபி, உன்னை வச்சு செஞ்சிருவா அராத்தே. மச்சான் இவ பங்கமான கிட்டாம்பே, நாக்குல தான் சுத்தம் கொடுப்பா அராத்தே.
இது என்ன? ஓ, இது. ஹே, போய் கேளு. ம். ஹாய், புதுசா வந்திருக்கீங்களா? ஆமா, நீங்க? ஹாய். நல்லா தொடச்சி பார்த்து பார்த்து புது பொண்ணு மாதிரி பளபளன்னு கூட்டிட்டு வந்திருப்பாங்களே. ஆமா, ஏன் கேக்குறீங்க? எங்களையும் அப்படிதான் பார்த்து பார்த்து கூட்டிட்டு வந்தாங்க. அப்புறம் தான் படுத்தி எடுத்துட்டாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே, யாராவது கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன். உங்களுக்கு புரியுற மாதிரி அந்த கதையை நானே சொல்றேன். எங்களை கூட்டு வந்தாங்களா?
TV on.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மேடம், இந்த எருவா மாட்டினை வாங்கி தள்ள தள்ளுன்னு வச்சுங்களேன், முடி கொத்து கொத்தா கொட்டும்.
ஷூ, தேவையில்ல, அதெல்லாம் பேசாத.
சொல்லிட்டேன். Okay madam, which channel you want to watch madam?
இன்னைக்கு என்ன special program?
Set of box. இன்னைக்கு விஜய் டிவியில் வந்து ஸ்பெஷலாக கும்கி படம் போடுறாங்க மேடம்.
ஓ, ஸ்பெஷலா?
எஸ்.
ஃபர்ஸ்ட் டைம் போடுறாங்கல்ல? That's it. ஃப்ரெஷ்ஷா, அழகா, ரொமான்டிக்கா. ஓ
ஓ மேம்,
வா வா, யூத்துக்கு ஏற்ற மாதிரி கில் பான்ஸா ஏதாவது ப்ளே பண்ணு.
கில் பாஞ்சா. நீ அழகா இருக்கேன்னு நினைக்கல, உன்னை லவ் பண்ணணும்னு தோணல, ஆனா இதெல்லாம் நடந்துருமோன்னு பயமா இருக்கு சக்தி. யோசிச்சு சொல்லு. காதல் சடுகுடுகுடு கண்கள் தொடு தொடு, காதல் சடுகுடுகுடு கண்கள் தொடு தொடு, ஹே காதல் ஹே காதல் சடுகுடுகுடு.
எக்ஸ்கியூஸ் மீ, இதெல்லாம் பார்த்தா நாங்கள் கெட்டுட மாட்டோம். I don't like it, change.
சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஸ்டர் குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினிய.
கீதம் பாட கிங்கினி ஆட. ஹலோ, என்ன?
மேடம், இதோ இதோ வந்துருச்சு. இதோ 1 minute, I'll play.
Ah ah நியூஸ்.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதருக்குள் கிசுகிசு செய்த காதல் ஜோடியை ட்ரோன் கேமரா கொண்டு கையும் களவுமாக பிடித்தனர்.
டிஸ்கவரி.
அட, அங்க ஏதோ இருக்கு. அங்க சுட சுட இருக்கு. இதுல நிறைய புரதச்சத்து இருக்கு. இது எருமை சாணம்னு நினைக்கிறேன். Sun music. நீ தாண்டி ஒஸ்தி பொண்ணா டான் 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 டான். ராம், ரொம்ப தூரம் போயிட்டியா ராம்? ஆக்சுவலா இந்த படத்தோட ரொம்ப எமோஷனலான பார்ட் மேடம். போயிட்டியா ராம்? நீ பாட்டுக்கு டிவி ஆன் பண்ணிட்டு உன் பாட்டுக்கு போயிட்டியா ராம்?